மக்களே, மீண்டும் ஒரு அசிங்கமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 வருத்தப்படுறேன். எதை பற்றி பேச வரேன்னா, கோவையில் வந்து கொடூரமான ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு. எல்லாரும் நியூஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன நடந்திருக்குன்றத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து சண்டே ஈவினிங் வந்து ஒரு காதல் ஜோடிகள் வழக்கம் போல் எப்பவும் மீட் பண்ணுற மாதிரி மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணிட்டு எப்போவுமே வந்து காதல் அப்படின்ற வந்துருச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக அவங்களுக்குள்ள அந்த சில ரொமான்ஸ் அது இதெல்லாம் அந்த காதல் ஜோடிக்குள்ள தவிர்க்க முடியாத ஒன்று. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பேச்சுவார்த்தை முடிஞ்சதுமே அப்படியே ஒரு 11 மணி வாக்கில், 11 மணி வாக்கில் சீக்கிரமாகவே போகிறாங்க. பிருந்தாவன்ன்ற ஒரு பகுதிக்கு போகிறாங்க. பிருந்தாவன்னா ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிறது, அந்த கோயம்புத்தூர் விமான நிலையத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த பிருந்தாவன்ன்ற பகுதிக்கு போகிறாங்க. அது ஒரு மொட்டு காடு, புதர்கள் நிறைந்த இடம். இதில் இன்னொரு சம்பவம் இருக்குது, அது பின்னாடி சொல்கிறேன். அந்த இடத்துக்கு போகிறாங்க. இடத்துல காதலர்கள் ரெண்டு பேரும் இருக்கிற காருக்குள்ளே பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்துட்டு குடிச்சிட்டு ஒரு 3 பேர் வந்துட்டு வராங்க. பயங்கரமாக சரக்கு அடிச்சு மட்டையாக இருக்காங்க. வராங்க. வந்து வந்து இவங்களை பார்த்துட்டு எப்படியும் வந்து இவங்களும் வந்து கொஞ்சம் சிலுமிஷம் செஞ்சுட்டு தானே இருந்திருப்பாங்க. முட்டைக்காடுக்கு எதுக்கு போகிறாங்க? அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் அவங்க பார்க்குறாங்க. அதை பார்த்ததுமே இவங்களை வந்து அவங்க அந்த அந்த பையனை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பையனை தாக்கிட்டு காரோட கண்ணாடியெல்லாம் உடைச்சிட்டு அவன் மயங்கின நிலையில இருக்கும்போது அந்த பெண்ணை வந்து சதைச்சிட்டாங்க. அதை எப்படி நம்ம சொல்றதுன்னே தெரியல, வாய் கூசுது. ஏன்னா நம்ம வீட்டில் பெண் பிள்ளைங்க இருக்கிறாங்க, நம்ம அக்காவா, தங்கச்சியா, நம்ம மகளா, நிறைய விதத்தில் எல்லார் வீட்லேயும் பெண்கள் வந்துட்டு நிறைய ரோலை அவங்க வந்துட்டு பதவி வகிக்கிறாங்க. அதனால வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் மறுபடியும் மறுபடியும் நடக்கும்போது வந்து நமக்கு ஒன்று மட்டும்தான் உறுதியாகுது, இந்த சமூகத்தில் வந்து நாம் பெண்ணை வந்து ஒரு போதைப் பொருளாக மட்டும்தான் பார்க்குறோம் அப்படின்றது வந்துட்டு நமக்கு உறுதியாகுது அப்படின்றது மட்டும்தான் தெரியுது. இந்த இடத்துல வந்து நம்ம தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்துட்டு நம்ம சல்யூட் போடணும். உண்மையிலே சொல்கிறேன், பல குறைகளை அவங்க மேலே நம்ம சொல்லியிருந்தாலுமே கூட சொன்னாலுமே கூட இந்த விஷயத்தில் வந்துட்டு ஒரு 100% சூப்பரான ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. 24 மணி நேரத்தில் அவனுங்களை வந்துட்டு சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. மேபி சுட்டு கொன்று இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி அவனுங்களை என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒன்று, அவனுங்களுக்கு கொடுக்க போகிற தண்டனையில் ஒன்று, இந்த தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியாவிலேயே எவனாச்சும் பொண்ணுங்களை தொடணும் அப்படின்ற நினைக்கிறவன் மொத்த பேருக்கும் அல்லு விடணும், அந்த மாதிரி ஒரு தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வேண்டி கேட்டுக்கிறோம். இதுல நிறைய பேர் வந்துட்டு இந்த வீடியோக்கள், நிறைய வீடியோக்கள் கீழே வந்துட்டு தற்கூரிகள், இவனுங்களை எப்படி வேணாலும் எவ்வளோ கேவலமான வார்த்தை வேணாலும் சொல்லலாம். என்ன சொல்றாங்கன்னா, அந்த நேரத்தில் இவங்க ஏன் அந்த காட்டுக்கு போகணும், அந்த நேரத்தில் ஏன் அந்த முட்டு காட்டுக்கு போகணும், அந்த நேரத்தில் ஏன் பிருந்தாவனத்துக்கு போகணும் நீ இவங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது என்ன அந்த நேரம், அந்த நேரம் ஏன் ராத்திரியில் நடமாட தகுதியான இடமே கிடையாது தமிழ்நாடு? இல்லை உண்மையிலேயே அங்கே இருக்கிற மனுஷங்கள்லாம் அங்கே வாழ தகுதியற்றவர்களா?
அப்ப அந்த கற்பழிச்ச அந்த நாய்ங்க வந்துட்டு அந்த 3 பேரும் என்ன மயிருக்கு அங்க போனானுங்க? அப்ப அவனுங்களுக்கு மட்டும் தான் போக உரிமை இருக்கு, இவங்களுக்கு போக உரிமை இல்லைன்னு சொல்ல வரீங்களா? இது என்ன ஒரு ஆதிக்கமான சிந்தனை? அங்க ஒரு கேவலம் இருக்குன்றதுனாலே நாம அங்க போகக்கூடாதுன்னு அந்த கேவலத்தை தாண்டா அகற்றணும். அந்த அயோக்கிய நாய்ங்களை தான் கொல்லணும். இவங்க ஏன் அந்த பக்கம் போகாம இருக்கணும்? இது என்ன ஒரு கேவலமான பேச்சுங்க. இதே கேள்விகள் அவங்க வீட்டுல ஒரு பெண்ணுக்கு நடந்திருந்தாலோ, இல்ல அவங்களுக்கு தொடர்புடைய, இல்ல அவங்க சம்பந்தப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நடந்திருந்தா இந்த கமெண்டோ இந்த வார்த்தைகள் எவனாச்சும் பேசுவானா? நம்மளுக்கு ஆத்திரமா வருது. மாசம் மாசங்க, மாசம் மாசம் ஒண்ணு. அங்க அந்த அப்படி பண்ணிட்டு அங்க ஒரு பொண்ணை கற்பழிச்சுட்டாங்க, இங்க ஒரு பொண்ணை கொன்னுட்டாங்க, இதுதான் வருது. இதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுங்களா? தண்டனைகள் மிக கடுமை ஆகலை இன்னும். தயவு செஞ்சு இந்த நாய்ங்களை கொன்றுங்க. தண்டனைகள் வந்து மிக கடுமையானாதான் அந்த குற்றங்கள் குறையும். எல்லா தண்டனைக்கும் நீங்க கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் இந்த பாலியல் வன்கொடுமைகளுக்கு, இந்த பாலியல் குற்றங்களுக்கு ஆச்சு இந்த மரண தண்டனை கொடுத்து தொலைங்க. இப்பதான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நிர்பயான்ற ஒரு அந்த பெண்ணோட வழக்குல இன்னைக்கு தான் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்து தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பை நாடே வரவேற்குது. அந்த மாதிரி இதை விசாரிச்சிங்களா? விசாரிச்ச அடுத்த நாள் அவனுக்கு மரண தண்டனையை நிறைவேற்றுங்க. ஒரு பொண்ணை தொட்டுட்டு அப்படின்னா நீ உனக்கு சாவு மட்டும்தான் உறுதி அப்படின்றத அவன் அந்த அந்த பயம் அவனுக்கு வரணும். அந்த பயம் வந்தாதான் குற்றங்கள் குறையும். எத்தனைங்க சகிச்சுக்கிறது? 5 வயசு பிள்ளைய கொன்னுட்டான், 10 வயசு பிள்ளைய கொன்னுட்டான், ஒரு டாக்டரை கொன்னுட்டான், இன்ஜினியரை கொன்னுட்டான். எல்லாருமே சேம் சிதைக்கப்பட்டு கொல்றாங்க, சிதைக்கப்பட்டு கொல்றாங்க. இந்த பொண்ணை வந்துட்டு ராத்திரி முழுக்க விடிய விடிய அந்த அளவுக்கு அந்த பொண்ணை கொடுமைப்படுத்திருக்கிறானுங்க. காலையில 4 மணிக்கு அந்த பையன் தெளிவு வந்து அவன் ஃபோன் பண்ணி போலீஸ் கால் பண்ற வரைக்கும் அந்த பக்கம் ஒரு காக்கா குருவி கூட போகல. அப்ப எந்த அளவுக்கு மோசமான இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்னு பாருங்க. அப்போ ஒரு விமான நிலையத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு கோர முகம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த முட்டுக்காட்டுல பார் இருக்கு. அந்த பாரை இப்பதான் இந்த தப்பு நடந்ததுக்கு அப்புறம் தான் அடிச்சு உடைக்கிறாங்க. மக்களா கொந்தளிச்சு எழுந்து இதெல்லாம் அடிச்சு உடைக்கிற வரைக்கும் கண்டிப்பா இது ஒன்றும் மாற போறதில்லை. நம்ம ஜனங்களுக்கு நம்ம ஒன்று சொல்லிக்கிறது விரும்புறது என்னன்னா, நம்ம வந்து மற்றவங்களை போல இவங்களை வந்துட்டு அந்த நேரத்தில் நீ அங்கே போன, ஏன் அந்த நேரத்தில் உனக்கு என்ன அந்த வேலைன்னு கேட்க போறதில்ல. நம்ம சமுதாயம் இன்னும் மாறலை, இன்னும் திருந்தலை. இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் இந்த கர்மம் புடிச்ச இந்த வன்கொடுமையை, பாலியல் வன்கொடுமையை மாற்றவே முடியாது. இந்த அயோக்கிய நாய்ங்களை மாற்றவே முடியாது. இந்த குரூர வக்ர புத்தி கொண்டவங்க எல்லா சமுதாயத்திலையும் எல்லா இடத்துலையும் புறையோடு நிறைஞ்சு இருக்கிறாங்க. அது எங்க ஆஃபீஸில் வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், இல்லை சினிமாலையா இருக்கட்டும், எந்த துறையா எடுத்துக்கோங்க, ஒரு பெண்ணை அந்த பாலியல் ஒரு அந்த ஒரு செக்ஸ் ப்ராடக்டா மட்டும் பார்க்குற அந்த நாய்கள் அயோக்கியர்கள் நிறைய இருக்கிறாங்க. இவங்க கிட்ட எல்லாம் இருந்து காப்பாத்திக்க முடியாது.
அப்போ நம்ம இந்த மாதிரியான ஒரு சில ஆபத்தான இடங்களை தவிர்ப்பது நல்லது. நான் அப்பவே அந்த பிருந்தாவனத்தை பத்தி சொல்றேன் அப்படின்னு சொன்னேன்னா அந்த விஷயத்துக்கு வரேன். இப்போ அந்த பிருந்தாவனத்துல இந்த டேட்டிங் ஆப்புகள் இருக்கு பாத்தீங்களா? இந்த டேட்டிங் ஆப்புகள் உண்மையிலே சொல்றேன், விபச்சார ஆப்புகள் தான் சொல்லணும் அதெல்லாம். இந்த டேட்டிங் ஆப்புகள்னு சொல்லிட்டு அந்த நிறைய ஆப்புகள் ஒரு 10 ஆப்புகள் ப்ரொமோட் ஆயிருக்கு. அந்த ஆப் மூலியமா ஃப்ரெண்ட் ஆகுறவங்க, அந்த ஆப் மூலியமா கனெக்ட் ஆகுறவங்கலாம் அந்த பிருந்தாவனத்துல தான் வந்து மீட் அப் ஆகுறாங்களாம். அப்ப அந்த இடத்த எப்படி மாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. இதெல்லாம் தெரிஞ்சு நடக்குமா, தெரியாம நடக்குமா? கண்டிப்பா ஒரு இப்போ இவ்வளவு பெரிய ஒரு பொண்ணை வந்துட்டு கொடூரமா செதைச்சதுக்கு அப்புறம் தான் ஆக்ஷன் எடுத்து அந்த இடத்த கிளியர் பண்ண போறோமா? இனிமே அங்க நடக்காதுன்றது தெரியும் நமக்கு. ஏன்னா இப்ப ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க ஆல்ரெடி. அந்த மாதிரி கொடூரமான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு முன்கூட்டியே உண்மையிலேயே இந்த ப்ரிகாஷன், சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே நம்ம நாடு வந்து உருப்படுங்க. எவ்வளோங்க போன ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம், அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணுக்கு நடந்த அந்த கொடுமையை, அந்த அநீதியை பார்த்தோம். அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துலயும் அவனை பிடிச்சிட்டாங்க, இப்பவும் இவனை பிடிச்சிட்டாங்க. இத்தனை பேரை பிடிச்சோம், எத்தனை மரண தண்டைகள், எத்தனை பேருக்கு தூக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. இந்த பாலியல் வன்கொடுமையில நிறைய பேருக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. இந்த தண்டனைகளை பார்த்ததுக்கு அப்புறமும் அவன் செய்யறான், அவனுக்கு அந்த தைரியம் வருது அப்படின்னு சொன்னா எங்க இருந்து அந்த தைரியம் கிடைக்குது? தண்டனைகள் கடுமையா இல்ல. இந்த கோர்ட்ல அவன் இப்ப அங்க அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டு அவன் மேல் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்றான், அங்க நீதி அவனுக்கு சாதகமா கிடைச்சிரும்னு நம்புறான். அதுக்கு தகுந்த ஆட்களும் இருக்கிறாங்க, அவனுக்கு நியாயம் வாங்கி கொடுக்குற ஆட்களும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உண்மையிலேயே நம்மளை நாம பாதுகாத்துக்கணுமே ஒழிய இந்த சமுதாயத்தை நம்பி பிரயோஜனமே கிடையாது. யாருமே நம்மளை காப்பாற்ற வர மாட்டாங்க. தயவு செய்து பெண்கள், நீங்க ஹாஸ்டல்ல தங்குற பெண்களா இருக்கட்டும், இல்ல மற்ற எந்த நீங்க வந்து படிச்சுட்டு இருக்கிற பெண்களா இருக்கட்டும், வேலை செஞ்சுட்டு இருக்கிற பெண்களா இருக்கட்டும், யாரை நம்பியும் இந்த மாதிரி முட்டு காடுகளோ எந்த ஒரு இடத்தையும் சஜஸ்ட் பண்ணி காட்டுக்குள்ள போகாதீங்க. ஏன்னா இது வந்துட்டு அந்த ஒரே இடத்துல மட்டும் கிடையாது, இது எங்கெங்கெல்லாம் காடு இருக்கோ அங்க கட்டாயமா நடக்கிற விஷயம். காதல் ஜோடிகள் மட்டும் கிடையாது, ஒரு பெண் அந்த பக்கம் ஒதுங்க முடியாது. அப்படி காலங்காலமா நடந்துட்டு வர்ற விஷயம். இது டக்குன்னு மாத்திர முடியாது. இந்த ஒரு அந்த அந்த பெண் எளிமையானவள், அவளை வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம கார்னர் பண்ணா நம்மளை அவளால தடுக்க முடியாது, நம்ம கிட்ட இருந்து தப்பிக்கவும் முடியாது. உடல் ரீதியா அவ பலவீனப்பட்டவள் அப்படின்றத தெரிஞ்சுக்கின்னு இந்த ஆண் சமுதாயம் மொத்தம் சொல்ல முடியாது. ஏன்னா பெண்களை மதிக்கிற அளப்பெரிய மதிப்பிற்குரிய நிறைய ஆண்கள் நிறைய இருக்கிறாங்க. இந்த மாதிரி அயோக்கிய நாய்கள் கிட்ட இருந்து உங்களை காப்பாத்திக்கணும்னா அந்த மாதிரி இடத்த நீங்க அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா என்னைக்கு வந்து கழுத்து நிறைய நகை போட்டுட்டு ராத்திரி 12 மணிக்கு ஒரு பொண்ணு ரோட்ல நடந்து போறாளோ அன்னைக்கு தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அவர் சொன்ன அன்னைக்காச்சும் போயிருக்கலாம். இன்னைக்கு நீ வந்துட்டு நகையே இல்லாம ஒரு பொண்ணு போனாலே போதும், அங்க அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்திடுறாங்க. எத்தனை சட்டங்கள், கடுமையான எத்தனையோ சட்டங்கள் இருந்தும் கூட இதை தடுக்க முடியல. ஏன்னா எல்லா இடத்துலையும் காவல்துறை பின்னாடியே போயிட்டு இருக்க முடியாது. எல்லா ஒவ்வொருத்தரையும் இந்த நம்ம சிட்டியில் இருக்கிறவங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க, தனியாக போகிறவங்க ஒவ்வொருத்தர் பின்னாடியும் சுற்றிட்டு இருக்க முடியாது. ஆனால் இதை தடுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த கொடூரமான நாய்ங்களை வந்துட்டு நடு ரோட்டில் கல்லால் அடிச்சு கொல்லணும், இல்லைன்னா அறுத்து அவனுங்களை தொங்க விடணும், மார்க்கெட் மாதிரி பகுதிகளை தொங்க விடணும். நீ பாலியல் வன்கொடுமை செஞ்சிட்டியா, உனக்கு இதுதான் கதி அப்படின்றது. அப்போதான் இன்னொருத்தனுக்கு பயம் வரும். ரொம்ப கடுமையாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. உண்மையிலே இந்த செய்திங்களை கேட்க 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 நம்ம வீட்டு பிள்ளைங்களை எப்படி வெளியே அனுப்புறது, எதை நம்பி அனுப்புறது? ஸ்கூலில் வந்துட்டு ட்ரிப்பு கூப்பிட்றாங்க, காலேஜுங்களில் அவங்கள வந்துட்டு டூரிசம் டூருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, அவங்க வேலை செய்கிற இடங்கள்ல வந்துட்டு நிறைய ஆண்கள் சுற்றி இருக்காங்க. எதை நம்பி வந்துட்டு நம்ம வீட்டு பெண்களை வெளியில் அனுப்ப முடியும்? அப்போ இந்த வயதுல காதல் அப்படின்றது வந்துட்டு சகஜம், சாதாரணம். ஒவ்வொரு பசங்களுக்கும் அது வந்து தான் தீரும். அது வந்துட்டு நீங்கள் வந்து 98%ல 100ல 2% தான் எங்களுக்கு காதல் கத்திரிக்காய் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போறவங்க. மித்த 98% அதில் மாற்றுறவங்க தான். அப்போ 98% அதில் மாட்டுறாங்கன்னா அவங்க செஞ்சதுதான் தப்புன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவங்களுக்கு உரிய பாதுகாப்பை தான் கொடுக்கணும். உண்மையிலேயே சொல்கிறேன், இன்னைக்கு வந்துட்டு நிறைய உங்களுக்கு தளங்கள் வந்துருச்சு. நீங்கள் வந்துட்டு நீங்கள் மீட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், பேசுறதுக்காக இருக்கட்டும், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கட்டும், நிறைய வந்துருச்சு. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஃபோனில் இந்த அளவுக்கு டெக்னாலஜி யூஸ் பண்ணுற நீங்கள் இன்ஸ்டாகிராம், இந்த ஃபேஸ்புக்கு, எல்லா ஃபோனில் இருக்கிற இன்னைக்கு ஏஐ வரைக்கும் யூஸ் பண்ணுற நீங்கள் இந்த மாதிரி நிறைய தளங்கள் இருக்குது. நம்ம வந்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைங்க. இந்த மாதிரி முட்டுக்காடுகளுக்கு போகாதீங்க. இந்த முட்டுக்காடுகளாக இருக்கட்டும், நார்மலாக நடமாடுற அந்த சிறு சிறு செடி புதார்களாக இருக்கட்டும், அங்கே வந்து இந்த மாதிரி கொடூர நாய்கள் வந்துட்டு நிறைய இருக்கிறாங்க. அவங்கள நம்ம ஃபில்டர் பண்ணவே முடியாது. நம்மளோட நம்மளாவே கலந்துருக்கிறாங்க. எவன் நல்லவன் எவன் கெட்டவன் சொல்லவே முடியல. தயவு செஞ்சு காதலிக்கிறவர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து கல்யாணமான தம்பதிகளாக இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு நார்மலாக வேலைக்கு போயிட்டு வர பெண்கள் சிங்கிள்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இந்த மாதிரி பகுதிகளை அவாய்ட் பண்ணுங்க. சேஃபாக போயிட்டு வாங்க. இந்த சமுதாயம் மாறுறதுக்கு இன்னும் 1000 வருஷம் வேணும். ஏன்னா கடைசியாகவும் நம்ம சொல்கிற ஒரு கருத்து ஒரே ஒரு கருத்து தான், திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் இந்த பாலியல் குற்றங்கள், இந்த பாலியல் வன்கொடுமை கொடூரங்கள் நிற்கவே நிற்காது. இதை தடுக்கவே முடியாது. இவன் இந்த 3 பேரை நீங்கள் வந்துட்டு நடுத்தருவில் வச்சு சுட்டிங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்க மற்றவங்களுக்கு பயம் வரும். ஓ ஓகே, ஒரு பெண்ணை தொட்டு நம்ம ஏன் உயிரை தியாகம் செஞ்சுக்கணும் அப்படின்றத செஞ்சுக்கணும்.
அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த பயம் வந்தாதான் இது வந்துட்டு நிற்கும் அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பா இந்த மாதிரி சம்பவங்கள் என்னைக்கு வந்தாலும் நம்ம குரல் வசந்து இருக்கும். ஏன்னா நம்ம வீட்லயும் பெண்கள் இருக்காங்க, நம்ம சுத்தியும் பெண்கள் இருக்கிறாங்க, எங்களோட நட்பு நண்பர்கள் வீட்லயும் பெண்கள் இருக்காங்க, தோழிகள் இருக்காங்க. எல்லா இடத்துலயும் பெண்கள் இல்லாத சமுதாயம் இன்னைக்கு தான் வந்துட்டு, 4 நாளைக்கு முன்னாடி தான் பெண்கள் வந்துட்டு கிரிக்கெட்ல வேர்ல்டு கப் அடிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டோம். அதுக்குள்ளேயே ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா இந்த சமுதாயத்தை மாத்துறது ரொம்ப கஷ்டம். நீங்க வந்து உங்களை உஷாரா பாதுகாப்பா காப்பாத்திக்கங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து என்ன நடக்குது இந்த கேஸ்ல கண்டிப்பா அப்டேட் பண்றேன். நன்றி, வணக்கம், பாய்.